لا ما عاد يرعبني ظلم يهددني، لا شيء أخسره.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஒரு பயங்கரமான ஒரு காலத்திலே அல்லாஹ் வாழ செய்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனில் உங்களை நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அந்த சோதனைகளை இன்று உலகத்திலே அல்லாஹ் கொடுத்து சோதித்து கொண்டிருக்கின்றான். அந்த சோதனையில் ஒன்றுதான் கடினமான ஒரு கொடூரமான கொரோனா என்று சொல்லக்கூடிய ஒரு நோயிலே இன்று பாதிக்கப்பட்டு முழு உலகத்திலேயும் அல்லாஹ் அந்த நோயின் மூலமாக மனித சமூகத்தை சோதித்து கொண்டிருக்கின்றான். இன்று எத்தனையோ பேர்கள் மண்ணறையை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருடைய உள்ளத்திலேயும் ஒரு பயம், நான் எப்படி வஃபாத்தாக போகிறேன், என்னுடைய ஜனாசா எங்கு அடக்கம் செய்யப்பட போகிறது என்ற ஒரு பயத்திலே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று மரணிக்கின்றார்கள். அந்த மரணத்தில் எங்களுடைய உறவுகள் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை. கணவன் மரணித்தால் மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ அதிலே பங்கு பெற்ற முடியாது. அந்த ஜனாசாவை அழகான முறையிலே குளிப்பாட்டி கஃன் செய்து தொழுகை நடாத்தி கொண்டு போய் அடக்கம் செய்யப்பட முடியாத ஒரு நிலைமையில் இன்று எமது இஸ்லாமிய உள்ளங்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹுடைய சோதனையிலிருந்தும் வேதனையிலிருந்தும் நாமெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அல்லாஹுவின் பக்கம் எங்களுடைய இபாதத்தை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் பக்கம் நாம் நெருங்க வேண்டும். அதிகமாக தௌபா, இஸ்திக்ஃபார், பிழை பொறுக்க அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்து துவா செய்வது.
எமது பாவங்களை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து எந்த அளவுக்கு இறைவனின் பக்கம் இபாதத்தின் மூலமாக நாம் நெருங்குவோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் எங்களுக்கு வருகின்ற சகல விதமான முசீபத்துகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் கடினமான கொடிய கொடூர நோய்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் வல்லவன் அல்லாஹ் எங்களை நிச்சயமாக பாதுகாப்பான். அல்லாஹின் பக்கம் தொடர்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதிகம் அதிகமாக காலையிலேயும் மாலையிலையும் அல்லாஹுடைய திக்ருகள், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ருகள் செய்வது, இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற அந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்வின் பக்கம் சொல்லி கண்ணீர் வடித்து துஆ செய்வது, தௌபாக்களில் ஈடுபடுவது, இரா நேரத்தில் எழுந்து கண்ணீர் வடித்து அல்லாஹ் எங்களுக்கு வந்திருக்கின்ற சகலவிதமான பாவங்களையும் மன்னித்து ஏற்பட்டிருக்கின்ற இந்த கொடிய கொடூர நோயிலிருந்து பாதுகாரு என்ற துஆவை அந்த கண்ணீர் வடித்து நாம் கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக இஸ்லாமிய உறவுகளே, காலமும் நேரமும் வேகமாக போய்கொண்டிருக்கின்றது, மரணங்களும் அதிகமாக அதிகரித்து கொண்டிருக்கின்றது. எனவே இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியாக அமைந்திருக்கின்றது. நபி அவர்கள் சொன்னார்கள், காலம் நேரம் வேகமாக போகும் என்றார்கள். அது நடந்து கொண்டிருக்கின்றது. இறுதி காலம் நெருங்க நெருங்க மரணங்கள் அதிகரிக்கும் என்று சொன்னார்கள். அதுவும் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி நபி அவர்களால் சொல்லப்பட்ட பல செய்திகள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இறைவன் பக்கம் நெருங்கி நல்ல மக்களாக நாம் வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.